நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான தலையீத்து கன்று மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நிறைய நண்பர்கள் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அனைத்து நண்பர்களுக்குமே மிக மிக நன்றிங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பல் மாடுங்க. தலையீத்து கன்று மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு வந்து கன்று போட்டு தற்போதைக்கு வந்து நான்கு நாட்கள் ஆகுதுங்க. மாட்டில் சுழி தவறோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. இந்த ஈத்தில் பால் கறவைன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. தலையீத்து மாடாக இருந்தாலும் கறக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. நல்ல ஒரு சாதுவாக நல்ல குணமாக நிற்கக்கூடிய மாடுன்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. கன்று போட்டு நான்கு நாட்கள் ஆகுதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா சேலம் மாவட்டத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தி மூணாயிரம் வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களோட கால்நடைகள் ஏதாவது விற்பனைக்காக இருந்தாலும் நம்ம சேனலை video பதிவேற்றம் செஞ்சு உங்களோட விற்பனை வாய்ப்பை எளிதாக கொடுக்கலாங்க. நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து இந்த வீடியோவோட இறுதியில் கொடுத்துருக்குறேங்க. மெசேஜ் பண்ணுங்கள். மற்றும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.